அஸ்ஸலாமு அலைக்கும். இதுவரை நாம் 8 பாடங்களை பார்த்திருக்கின்றோம். இப்பொழுது 9வது பாடத்தை பார்க்க இருக்கின்றோம். இந்த பாடத்தில் எந்த என்ற ஒரு வார்த்தை உண்டு. அதோடு சேர்த்து எந்த ஒரு அப்படின்னு சில பேர் பயன்படுத்துகிறாங்க. அப்போ எந்த என்பதுக்கு பிறகு ஒரு என்ற வார்த்தை தேவையில்லை. அப்போ எந்த ஒரு அப்படின்னு சொல்ல தேவையில்லை, எந்த அப்படின்னு சொன்னாவே போதும். ஒரு புத்தகத்தில் படித்தேன், சுவர்க்கத்திலே எந்த ஒரு கண்ணும் கண்டிராத, எந்த ஒரு காதும் கேட்டிராத, எந்த ஒரு உள்ளமும் கற்பனை செய்திராத பொருள்கள் இருப்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள் அப்படின்னு இந்த வாக்கியத்தில் எந்த கண்ணும் எந்த காதும் எந்த உள்ளமும் அப்படின்னு பயன்படுத்தணும். அப்போ எந்த ஒரு கண்ணும் அப்படின்னு சொல்ல தேவையில்லை. எந்த கண்ணும் அப்படின்னு சொன்னாவே, அதாவது அரபியில் நக்கீரான்னு சொல்லுவாங்க. அப்போ ஐயு ஐனின், ஐயத்து ஐனின் அப்படின்னு சொல்லலாம். அப்போ எந்த கண்ணும், லா ஐன் அப்படின்னு அதை வந்து எதிர்மறையில் சொல்லுவாங்க. லா ஐன், லா ஐன அப்படின்னு, லா உதுன, லா உதுன சமியா, லா உதுன சமியாத், இது மாதிரியெல்லாம் வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அப்போ எந்த அப்படிங்கிறதுக்கு பிறகு ஒரு என்பது தேவையில்லை, நேரடியாகவே அந்த வார்த்தை இடம்பெறணும். அதுவும் சிங்குலராக ஒருமையாகத்தான் இடம்பெறணும். எந்த கண்களும் கண்டிராத அப்படி சொல்லக்கூடாது. எந்த காதுகளும் கேட்டிராத, எந்த உள்ளங்களும் சிந்திக்காத, கற்பனை செய்யாத, அது மாதிரி பன்மையாகவும் சொல்லக்கூடாது. இப்போ எந்த என்பதுக்கு பிறகு ஒரு என்பது தேவையில்லை. அதே போல் பன்மையான வார்த்தைகளும் தேவையில்லை, ஒருமையாகத்தான் பயன்படுத்தணும். எந்த கண்ணும் எந்த காதும் எந்த உள்ளமும் எந்த மனிதரும் எந்த பெண்ணும் எந்த ஆணும், இது மாதிரி பயன்படுத்தணும். ஒரு புத்தகத்தில், அதாவது வாட்ஸ்அப்பில் படித்தது தான், எந்த நடிகர்களும் செய்ய முடியாத விறுவிறுப்பான விதவிதமான சண்டை காட்சிகள் இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு ஒரு செய்தி படித்தேன். அதில் எந்த நடிகர்களும் அப்படின்னு பன்மையாக பயன்படுத்தியிருக்காங்க. அது மாதிரி பயன்படுத்தக்கூடாது. எந்த நடிகரும் அப்படின்னு சொல்லி சிங்குலர் ஒருமையாகத்தான் அதை பயன்படுத்தணும்.
அதுக்கு பிறகு அரபியில் குல்லு ஜமியம் அப்படின்னு ரெண்டு வார்த்தை இருக்குது. இப்போ இந்த இரண்டு வார்த்தைக்கு அர்த்தம் எல்லா, அனைத்து அப்படின்னு ரெண்டு வார்த்தை தமிழில் இருக்குது. இந்த ரெண்டையும் அதாவது இந்த ரெண்டு இடத்துல பயன்படுத்தலாம். குல்லு என்பதற்கும் எல்லா, அனைத்து அப்படிங்கிற ரெண்டு வார்த்தையும் பயன்படுத்தலாம். ஜமீ என்பதற்கும் எல்லா, அனைத்து அப்படிங்கிற ரெண்டு வார்த்தையும் பயன்படுத்தலாம். ஆக இந்த வார்த்தைகளை எப்படி பயன்படுத்துகிற அப்படின்னு உதாரணத்தில் பாருங்கள். அனைத்து பொருட்கள் மீதும் அல்லாஹ் ஆற்றல் மிக்கவன் ஆவான். இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர் என்ற திருக்குர்ஆன் வசனத்தில் இன்னல்லாஹ் அலா குல்லி ஷையின் கதீர் அப்படின்னு வருது. அப்போ இதில் அலா குல்லி ஷையின், அந்த குல்லு ஷை என்பதற்கு அனைத்து பொருட்கள் மீதும். இப்போ இந்த இடத்துல குல்லு ஷை அப்படிங்கிறது குல்லுக்கு பிறகு ஷை அப்படின்னு சொல்லி சிங்குலராக தான் வந்திருக்கு, ஒருமை. ஆனால் அந்த குல்லு என்ற வார்த்தை பன்மையை குறிக்குது, குல்லு ஷை. அப்போ பன்மையை குறிக்கிறனால அதுக்கு தோதுவாக தமிழில் என்ன வார்த்தை இருக்குன்னு தேடி பார்த்து நம்ம தர்ஜுமா செய்யணும். அப்போ அனைத்து பொருட்கள் மீதும் அப்படிங்கிறது சரியான தமிழாக்கம். அல்லது எல்லா பொருட்கள் மீதும் அப்படின்னு எல்லா அப்படிங்கிற வார்த்தையும் பயன்படுத்தலாம். எல்லா பொருட்கள் மீதும் ஆற்றல் மிக்கவன் அப்படின்னு சொல்லியும் சொல்லலாம். ஆக அந்த குல்லு ஷை அப்படிங்கிற இடம், அந்த குல்லு என்பது பன்மையினுடைய இடம், குல்லு ஷை அப்படிங்கிறது. அதனால அனைத்து பொருட்கள் மீதும் அப்படிங்கிறது இங்கே சரியான தமிழாக்கம். அத்தோட்டத்தில் எல்லா வகையான கனிகளும் அவருக்கு கிடைக்கின்றன. சில இடங்கள்ல தான் இது மாதிரி குல்லுக்கு பிறகு சமராத் அப்படின்னு பன்மையான வார்த்தை இடம்பெற்றிருக்கும். மற்ற இடங்கள்லாம் குல்லு என்பதுக்கு பிறகு ஷை அப்படின்னு சொல்லி சிங்குலர் ஒருமையாகத்தான் இடம்பெற்றிருக்குது. ஆனால் அரிதான சில இடங்கள் பன்மையாக இடம்பெறுவது உண்டு. அது மாதிரி இடத்துல வந்து எல்லா அல்லது அனைத்து அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு வார்த்தையை தான் பயன்படுத்த முடியும். அப்போ எல்லா வகையான கனிகளும் அல்லது அனைத்து வகையான கனிகளும் அவருக்கு கிடைக்கின்றன அப்படின்னு சொல்லி இதை தமிழாக்கம் செய்யலாம். இங்கேயும் வந்து சரியான முறையில் தமிழாக்கம் செஞ்சுருக்கிறாங்க குல்லு என்பதற்கு. அதுக்கு பிறகு இந்த எல்லா என்பதுக்கு பிறகும் அனைத்து என்பதுக்கு பிறகும் பன்மையான வார்த்தையை தான் சேர்க்கணும். அதில் சிங்குலராக சேர்க்கக்கூடாது. தமிழை பொறுத்த மட்டில் சிங்குலராக சேர்க்கக்கூடாது, ஒருமையாக சேர்க்கக்கூடாது, பன்மையாக தான் சேர்க்கணும். அப்போ எல்லா பொருள்களையும் தான் வரணும், எல்லா பொருளையும். நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பொருளையும் முழுமையாக அறிந்தவன் அப்படின்னு சொல்லக்கூடாது. எல்லா பொருட்களையும் முழுமையாக அறிந்தவன் அப்படின்னு தான் சொல்லணும்.
குல்லு என்பதற்கு இன்னொரு அர்த்தமும் உண்டு. ஒவ்வொரு அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு. குல்லு வாஹிது மின்கும், உங்களுள் ஒவ்வொருவரும். குல்லுக்கும் குல்லு என்பதில் அந்த இலாஃபத்து செய்யப்பட்டு குல்லு வாஹிது என்பது வருது, குல்லுக்கும் அப்படின்னு வருது, குல்லுஹும் என்று வருது. இது மாதிரி பல இடத்துல நம்ம பல விதமாக பார்க்குறோம். அப்போ அது மாதிரி இடங்கள்ல குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி அப்படின்னு ஒரு ஹதீஸு உங்களுக்கு தெரியும். அதில் குல்லு என்பது ஒவ்வொரு அப்படின்னு அர்த்தத்தை கொடுக்கணும். குல்லுக்கும் ராயின் அப்படின்னா உங்களுள் ஒவ்வொருவரும் மெய்ப்பாளர், பொறுப்பாளி அப்படின்னு அர்த்தம். குல்லுக்கும் ராயின்னா உங்களுக்கும் உங்களுள் ஒருவரும் ஒவ்வொருவரும், உங்களுள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளி அப்படின்னு. குல்லு வாஹிது மின்கும்னா உங்களுள் ஒவ்வொருவரும். அப்போ அந்த ஒவ்வொரு அப்படிங்கிறத சரியான இடத்துல பயன்படுத்தணும். குல்லு என்பதற்கு அந்த ஒவ்வொருவரு ஒவ்வொரு என்ற அந்த வார்த்தையை சரியான இடத்துல பயன்படுத்தணும். பாருங்க, அதை உதாரணத்தில் பாருங்க. சும்மஜால் அலா குல்லி ஜபலி மின்ஹுன்ன ஜுஸ் அன் சும்மதோஹுன்ன அப்படின்னு ஒரு இறைவசனம் நமக்கு தெரியும். அதில் அவற்றின் ஒவ்வொரு பாகத்தையும் ஒவ்வொரு மலையில் வைப்பீராக, பின்னர் அவற்றை நீர் கூப்பிடுவீராக. இப்போ இந்த இடத்துல பாருங்க, அலா குல்லி ஜபலின், இந்த இடத்துல எல்லா அப்படிங்கிறத விட இந்த இடத்துல ஒவ்வொரு அப்படிங்கிறது சரியான முறையில் தமிழாக்கம். ஒவ்வொரு பாகத்தையும் ஒவ்வொரு மலையில் வைப்பீராக, ஒவ்வொரு மலை மீது வைப்பீராக அப்படின்னு வருது. இப்போ இந்த இடத்துல அலா குல்லி ஜபலின் ஒவ்வொரு மலை மீது, மின்ஹுன்ன ஜுஸ் அன் அப்படிங்கிறது ஒவ்வொரு பாகம், ஒவ்வொரு பாகத்தையும் அப்படின்னு. இப்போ இந்த இடத்துல ஜுஸ் அன் அப்படின்னு ஒரு, அதாவது ஜுஸ் அன்கிறது ஒரு வார்த்தை தான் இடம்பெற்றிருக்கு. ஆனால் ஒவ்வொரு பாகத்தையும் அப்படின்னு இங்கே தமிழாக்கம் செய்யணும். அப்போ தான் அது சரியான முறையில் இருக்கும். மற்றொரு தர்ஜுமா பார்க்கும்போது அதில் பிழையாக இருப்பதை நம்ம பார்க்குறோம். அதாவது அவற்றில் ஒரு பாகத்தை ஒவ்வொரு மலையிலும் வைத்து விடுவீராக அப்படின்னு இங்கே தமிழாக்கம் செய்யப்பட்டிருக்கு. இது தவறானது. காரணம், ஒரு பாகத்தை எல்லா மலையிலையும் எப்படி வைக்க முடியும்? ஒரு பாகத்தை எல்லா மலையும் ஒவ்வொரு மலையிலையும் வைக்க முடியாது. அப்போ ஒவ்வொரு பாகத்தையும் ஒவ்வொரு மலையின் மீது வைப்பீராக அப்படின்னு வந்தால் தான் சரியான தமிழாக்கம். அப்போ இந்த இடத்துல அதுக்கு தோதுவா அந்த மின்ஹுன்ன ஜுசன் அப்படிங்கிறத கவனித்து தமிழாக்கம் செய்யணும். அப்போ இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ ஒவ்வொரு என்ற வார்த்தைக்கு பிறகு பன்மையான வார்த்தை இடம்பெறக்கூடாது. ஒவ்வொரு மாணவர்களையும் சிறந்த மனிதர்களாக்குவது அப்படி சொல்லக்கூடாது. ஒவ்வொரு மாணவரையும் சிறந்த மனிதராக்குவது ஆசிரியரின் பொறுப்பு, அது மாதிரி வரும் அந்த வாக்கியம். அப்போ ஒவ்வொரு மாணவரையும் அப்படின்னு சொல்லி சிங்குலராக ஒருமையாகத்தான் பயன்படுத்தணும். இந்த நூலின் ஒவ்வொரு தகவல்களும் அப்படின்னு ஒரு இதில் படித்தேன். அப்போ ஒவ்வொரு தகவலும் அப்படின்னு தான் சொல்லணும்.
அப்போ ஒவ்வொரு என்பதற்கு பிறகு வார்த்தை வந்து ஒருமையாகத்தான் வரணும். அதை நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு அதாவது குல்லு சமராத் மின்குல்லி சமராத் என்பதற்கு சரியான தமிழாக்கம் செய்யப்படாமல் ஒரு இடத்துல படித்தேன். மேலும் அவர்களுக்கு அந்த சொர்க்கத்தில் ஒவ்வொரு வகை கனிகளும் உள்ளன. இந்த இடத்துல ஒவ்வொரு என்பது பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு என்பதற்கு பிறகு சிங்குலராக தான் பயன்படுத்தணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல பன்மையாக வருகிறது. அப்போ அரபிலையும் பன்மையாக இருக்குது, குல்லு சமராத் அப்படின்னு பன்மையாக இருக்குது. அப்போ பன்மையான இடத்துல அப்போ அந்த குல்லுக்கு எதை பயன்படுத்தணும்? அனைத்து வகை கனிகளும் அல்லது எல்லா வகை கனிகளும், இந்த ரெண்டு வார்த்தையை தான் பயன்படுத்த முடியும். இப்போ ஒவ்வொருங்கிறது இந்த இடத்துல பயன்படுத்தக்கூடாது. குல்லு என்பதற்கு ஒவ்வொரு அப்படிங்கிறது இந்த இடத்துல பயன்படுத்தக்கூடாது. ஆக இடத்தை அறிந்து அதை சரியாக பயன்படுத்தணும். அப்போ குல்லு என்பதற்கு பல பொருள்கள் உண்டு. ஆனால் தமிழுக்கு தோதுவாக எந்த இடத்துல எவ்வாறு பயன்படுத்தணுமோ அந்த இடத்துல அவ்வாறு பயன்படுத்த வேண்டும். இங்கே பன்மையாக இருப்பதால் எல்லா வகை கனிகளும் அப்படின்னு எல்லா என்பதையோ அல்லது அனைத்து வகை கனிகளும் அப்படின்னு சொல்லி அனைத்து என்ற வார்த்தையோ பயன்படுத்தணும். நம்ம படிச்சிருக்கிறோம் வாலா ஜமீல் முஃமினீன் அப்படின்னு ஒரு வசனம், அதாவது ஹதீஸில் இந்த வார்த்தையை இடம்பெறுது, அல்லது ஜமீ அப்படிங்கிறது குரான்லையும் இடம்பெறுது. ஆனால் இப்போ இந்த ஜமீ என்பதற்கு சரியான இடத்துல சரியான வார்த்தையை அதை பயன்படுத்தணும் சரியான முறையில். வலா ஜமீல் மூமினீன் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஜமீ என்ற வார்த்தை மூமின் அப்படின்ற மூமினீன் அப்படிங்கிற உயர்திணையை குறிக்குது. அப்படி உயர்திணையை குறிக்கின்ற போது அனைவர் அப்படிங்கிற வார்த்தை வரணும். உதாரணமாக இறை நம்பிக்கையாளர்கள் அனைவர் மீதும் அப்படின்னு சொல்லுவது சரியான தமிழாக்கம். அனைத்து இறை நம்பிக்கையாளர் மீதும் அப்படின்னு சொன்னால் அது வந்து தமிழாக்கம் சரி, ஆனால் செந்தமிழாக மிக சிறப்பான தமிழாக்கமாக அமையாது. என்று சொன்னால் அனைத்து அப்படிங்கிறது அக்ரிணைக்கு பயன்படுத்தணும். அனைவர் அனைவர் மீதும் அப்படிங்கிறது உயர்திணைக்கு பயன்படுத்தணும். அப்போ வாலா ஜமீல் மூமினீன அப்படின்னு சொல்கின்ற போது இறை நம்பிக்கையாளர்கள் அனைவர் மீதும் அப்படின்னு சொல்லி பயன்படுத்தணும். அதை உதாரணங்களில் பாருங்க. அடுத்த உதாரணம், இங்குள்ள அனைத்து நூல்களையும் படித்து முடித்து விட்டேன். அதாவது ஒரு வீடு இருக்குது, அங்கே ஒரு 10 நூல்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த 10 நூலையும் படிச்சுட்டாங்க அப்படின்னா அனைத்து நூல்களையும் படித்து முடித்து விட்டேன் அப்படின்னு அனைத்துங்கிறத அந்த அக்ரிணைக்கு பயன்படுத்தலாம். அதே நேரத்தில் நம்ம கவனிக்கணும், அனைத்து எல்லா இந்த ரெண்டு வார்த்தைக்கு பிறகு பன்மையாகத்தான் வார்த்தை இடம்பெறணும். அந்த பெயர் சொல் வந்து பன்மையாக இருக்கணும். அப்போ இங்குள்ள அனைத்து நூல்களையும் படித்து முடித்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய அனைத்து கருத்துக்களையும் ஏற்றுக்கொள்கிறேன், நீங்கள் சொல்ல எல்லா கருத்துக்களையும் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்கிறக்கூடிய இடத்துல அனைத்து அப்படிங்கிறத பயன்படுத்தலாம். ஆக இந்த அக்ரிணையான பெயர் சொல்களுக்கு தான் இந்த அனைத்து என்பதை பயன்படுத்தணும். உயர்திணையான பெயர் சொல்களுக்கு அனைவர் அப்படிங்கிறத பயன்படுத்தணும். அதை நீங்கள் கவனித்து உங்களுடைய தமிழாக்கத்தில் பயன்படுத்துங்க. ஒரு ஆத்மா, ஒரு ஆத்மாவைன்னு சொன்னால் யார் ஓர் ஆத்மாவை வாழ வைக்கிறானோ அவன் மனிதர்கள் அனைவரையும் வாழ வைத்தவன் போலாவான். இந்த இடத்துல மனிதர்கள் அனைவரையும் அப்படின்னு சரியான முறையில் தமிழாக்கம் செஞ்சிருக்கிறாங்க. அதாவது உயர்திணைக்கு தோதுவாக. அன் அஹ்யாக அஹ்யன்னாச ஜமீஆ அப்படின்னு சொல்லி வருது. இப்போ அஹ்யன்னாச ஜமீஆ அப்படிங்கிற வார்த்தைக்கு தோதுவாக ஒரு மனிதனுக்கு உயிர் கொடுப்பவன் அனைத்து மனிதர்களுக்கும் உயிர் கொடுத்தவன் போல் ஆவான். இப்போ இந்த இடத்துல அனைத்து மனிதர்களுக்கும் அப்படின்னு வருது. அதை விட மனிதர்கள் அனைவரையும் அப்படின்னு சொல்வது மிகச் சிறப்பானது. தப்பு கிடையாது, அனைத்து மனிதர்களுக்கும் அப்படிங்கிறது சரியான அர்த்தம் வந்துடும். ஆனாலும் மனிதர்கள் அனைவரையும் அப்படின்னு சொல்லி உயர்திணையாக சொல்வது மிகச் சிறப்பானது. அதை விட இப்படியும் தமிழாக்கம் செய்யலாம். ஒரு உயிரை வாழ வைத்தவர் எல்லா உயிர்களையும் வாழ வைத்தவர் போலாவார். இப்படியும் தமிழாக்கம் செய்யலாம். இப்போ இந்த இடத்துல எல்லா உயிர்களையும், எல்லா என்பதற்கு பிறகு உயிர்களையும் அப்படின்னு பன்மையாக வந்திருக்கிறது, சரியான தமிழாக்கம். இப்போ ஆங்காங்கே கண்ட சில பிழைகளை திருத்தம் செய்து உங்களுக்கு சொல்லித்தரேன், நல்லா கவனிங்க. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கொண்டு சென்று ஆவணம் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். இதில் சம்ம ம என்று இடம்பெற்றுள்ளது, அது ப அப்படின்னு இடம்பெறணும், சம்பந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு ஆவணம் அப்படிங்கிறது 3 சுழி இடம்பெற்றிருக்கு, ஆவணம் செய்யும்படி. அப்போ சம்பந்தப்பட்ட அப்படிங்கிறது அந்த இடத்துல சம்பந்தப்பட்ட ப என்ற வார்த்தையை எழுத்த போடணும். அதுக்கு துறை சார்ந்த அதிகாரிகளிடம் அப்படின்னு நல்ல தமிழாக்கம் கொடுக்குறாங்க. துறை சார்ந்த அதிகாரிகளிடம் கொண்டு சென்று அப்படின்னு சொல்லலாம். ஆவண செய்யும்படி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கேட்டுக்கொள்கிறோம் அப்படிங்கிற இடத்துல ஒரு இக்கு அங்கே இடம்பெற வேண்டும். அப்போ செய்யுமாறு ஆவண என்று 2 சுழி அந்த நா போடுகின்ற போது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னால், ஆவணம் அப்படின்னு சொன்னால் டாக்குமெண்ட்டு, அதுதான் ஆவணம் அப்படின்றது. ஆவண செய்யும்படி அப்படின்னா தேவை என்னவோ அங்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு அங்கே அர்த்தம் ஆகுது. அப்போ அந்த இடத்துல 3 சுழிக்கு பதிலாக 2 சுழி ந என்பதை அங்கே போட வேண்டும், எழுத வேண்டும் என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு இடத்துல படிக்கின்ற போது ரத்தத்தை உரையை வைக்கும் உண்மைகள் அப்படின்னு எழுதியிருந்தாங்க. உரைய அந்த பெரிய, அதாவது வல்லினத்துக்கு உரிய ரா போடணும், இடையினத்துக்கு உள்ள ரா போடக்கூடாது. அப்போ ரத்தத்தை உறைய வைக்கும் உண்மைகள், அதையே இன்னும் கொஞ்சம் வசனமாக சொல்லணும்னா உதிரத்தை உறைய வைக்கும் உண்மைகள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ எழுத்து பிழைகளை கவனிக்கணும்.
ஒரு இடத்துல எழுதியிருந்துச்சு, கபூர் தோன்றுபவருக்கு நடந்த நெகிழ்ச்சியான உண்மை சம்பவம் அப்படின்னு. கபூர் அப்படிங்கிறது மண்ணறைன்னு எழுதணும். தோன்றுபவர் அப்படின்னா அப்பியரர் அப்படின்னு. அப்போ அப்பியரன்ஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தோன்றுபவர். அப்போ தோண்டுபவர்னா டிக்கு, அதுக்கு தோதுவாக வரணும். அப்போ தோண்டுபவருக்கு அப்படின்னு அதை எழுத வேண்டும். அதை கவனிச்சுக்கோங்க. இந்த அரிய வாய்ப்பினை அப்படின்னு நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. அதாவது வல்லினத்துக்கு உரிய ரீ பயன்படுத்துகிறாங்க. சில பேர் ஒரு அரிய வாய்ப்பு அப்படின்னு அரியங்கிறத சரியாக பயன்படுத்திட்டு ஒரு என்பதை பயன்படுத்துகிறாங்க. உயிரெழுத்துக்கு முன்னால் ஒரு என்பது இடம்பெறுகின்ற போது அதை ஓர் என்று பயன்படுத்தணும். அப்போ அந்த ரெண்டுமே வந்து தவறானது. ஓர் அரிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லணும். ஓர் அரிய, அப்போ இடையினத்துக்கு உள்ள அந்த ரீ பயன்படுத்தணும். ஓர் அரிய வாய்ப்பு, ஒரு பொன்னான வாய்ப்பு அப்படின்னு ஒரு என்பது பயன்படுத்தினா ஒரு பொன்னான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். இது அரபியில் சொல்லுகின்ற போது இன்தஹிசு ஹாதிகில் ஃபுர்சத்தன் நாதிரா, அதாவது ஒரு அரிய இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்தஹிசு ஹாதிகில் ஃபுர்சத்த தஹபியா, இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. அப்போது அங்கு ரெண்டு சாயப்பட்டறைகள் மாசு கட்டுப்பாடு வாரியத்தின் நிபந்தனைகளை மீறியும் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கியத்தை படித்தேன். இப்போ இந்த இடத்துல மாசு கட்டுப்பாடு வாரியம் அப்படின்னு மூணு வார்த்தை, மூணு வார்த்தையும் இணைக்கணும். அப்போ எல்லாமே வந்து இலாஃபத்து, அதாவது முலாஃப் முலாஃப் இலையாக இலாஃபத்து அங்கே கொடுக்குறாங்க. அப்போ மூணையும் இணைக்கின்ற போது இணைப்பு சொல் அங்கே இடம்பெறணும். அப்போ மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் அப்படின்னு ஒரு இட்டு போட்டு தான் அங்கே எழுதணும். அப்போ தான் அந்த கட்டுப்பாட்டு அந்த வாரியம் ரெண்டும் வந்து தொடர்பு கொள்ளும். இல்லைன்னு சொன்னால் மாசு கட்டுப்பாடு அதுக்கப்புறம் வாரியம் இப்படி தனித்தனியாக நிற்கும். அப்படி தனித்தனியாக நிற்கக்கூடாது, சேர்ந்து வரணும். அப்போ மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் அப்படின்னு எழுதணும். அது வேறு வார்த்தைகள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. குடும்ப கட்டுப்பாட்டு மாத்திரை, உணவு கட்டுப்பாட்டு பழக்கம் அப்படின்லாம் வார்த்தைகளை கேள்விப்பட்டிருப்பீங்க. இது மாதிரி இணைகின்ற போது உணவு கட்டுப்பாடுன்னு வந்தால் அது தனி வார்த்தை. ஆனால் அந்த பழக்கம் அப்படிங்கிற வார்த்தை அதோடு சேர்கின்ற போது அதில் இட்டு போடணும். உணவு கட்டுப்பாட்டு பழக்கம் அப்படின்னு வரணும். ஒரு அதாவது துவா இருக்குது, அதாவது நக்க சௌபுல் அபியலு மினத் தனஸ் அப்படின்னு சொல்லி அல்லாஹும்ம நக்கி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவான். அல்லாஹும்ம நக்கி ஹதாயாஹு கமா யுனக்க சௌபுல் அபியது மினத்தனஸ் அப்படிங்கிற ஒரு வாக்கியம். அந்த அரபி வாக்கியத்தை தமிழாக்கம் செய்கின்ற போது இப்படி செஞ்சிருந்தாங்க, இவரை வெண்ணிற ஆடை சுத்தமாக்குவது போல் இவரையும் சுத்தமாக்குவாயாக அப்படின்னு சொல்லி, இது தவறான ஒரு தமிழாக்கம். அப்போ இவரைங்கிறது ரெண்டு இடத்துல இடம்பெற்றிருக்கு, அது தேவையில்லை. அப்போ எப்படி எழுதணும்? வெண்ணிற ஆடை சுத்தமாக்கப்படுவது போல். அதுக்கு இன்னும் தூய்மையான தமிழ் வந்து தூய்மையாக்கப்படுவது போல் இவரை தூய்மையாக்குவாயாக.
இந்த வார்த்தைகள்.
எல்லாம் கூடுதல் கவனம் செலுத்தி நம்முடைய ப்ரூஃப் ரீடிங்கும் செய்யணும், நம்முடைய தமிழாக்கத்தையும் செய்யணும். அதற்கு நாம் தொடர்ந்து இது போன்ற வீடியோக்களை பார்த்து நம்முடைய தமிழ் திறனை, மொழி திறனை வளர்த்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ் தஆலா நம்முடைய முயற்சிக்கு உரிய கூலியை வழங்குவானாக.